இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல புரட்டாசி மாதத்தில் துளசியை வணங்குவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது துளசி. இது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்றது. அதனாலேயே துளசியை வளர்த்து பூஜித்து வரும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகின்றது. அதனால் புரட்டாசி மாதம் துளசி புண்ணிய பொருளாக பார்க்கப்படுகின்றது. புரட்டாசி மாதம் திருமாலை தரிசிப்பதற்கு உண்டான மாதம். புரட்டாசி மாதம் என்பது துளசிக்கும் மகத்துவமான மாதமாகும். இந்த மாதத்தில் கோவிந்தா என்று பெருமாளின் திருநாமம் சொல்லி எந்த காரியத்தை தொடங்கினாலும் அவை யாவும் வெற்றியில் முடியும் என்பது நம்பிக்கை. துளசி பொதுவாகவே மனம் கமழக்கூடியதுதான் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் இன்னும் மகிழ்வுடன் தனது நறுமணத்தை பரப்பும் என்பதாக ஐதீகம். இந்த மாதத்தில் தனது சக்தியையும் நறுமணத்தையும் வீசிய குணங்களையும் ஒருங்கே கொண்டு தன்னை வணங்கும் பக்தர்களையும் காத்தருளும் என்கிறார்கள் ஆன்மீக பெரியவர்கள். துளசி சுத்தமான இடத்தில் வளரும் தன்மை கொண்டது. எனவே இதை வீடுகளில் வளர்த்து வந்தால் அவ்விடத்தில் தோஷம் அகலும். மேலும் துளசியை வழிபட்டு வருவதால் சகல பாக்கியங்களும் உண்டாகும். எந்த பொருளை தானம் கொடுத்தாலும் அதன் மீது துளசி இலை ஒன்றை வைத்தே தானம் அளிக்க வேண்டும். தானம் கொடுக்கப்படும் பொருளை காட்டிலும் துளசிக்கே அதிக மகிமை என்பதால் துளசி தானம் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகின்றது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தும் போது தனது மணாளன் தோளில் சேரப்போகின்றோம், அணிகலன் போல் நம்மை சாத்தப் போகிறார்கள் என்றெனில் மகிழ்ந்து போகின்றாளாம் மகாலட்சுமி. துளசியானது புனித தன்மை வாய்ந்தது. பெருமாளுக்கு சாத்தப்படும் முக்கிய பூ உள்ளிட்டவற்றில் துளசிக்கு மகத்தானதொரு இடம் உண்டு. துளசி செடி வளர்ப்பதும் துளசி செடியை சுற்றி வந்து வணங்குவதும் மகா புண்ணியம் என்று போற்றுகின்றது புராணம். மேலும் இதுவரை வீட்டில் துளசி செடி இல்லாவிட்டாலும் கூட வளர்க்காவிட்டாலும் கூட புரட்டாசி மாதத்தில் துளசி செடியை வீட்டில் வளர்ப்பது சகல ஐஸ்வர்யங்களும் தந்தருளும். இல்லத்தில் சுபிட்சம் குடிக்கொள்ளும். நம் வீட்டின் கிழக்கு பக்கம் துளசி செடி இருக்க வேண்டும். அதனால் எந்தவித நோயும் வராது. விஷ ஜந்துக்கள் நம்மை அண்டாது. தூய்மையான காற்றும் கிடைக்கும். துளசியில் அனைத்து தேவதைகளும் வாழ்வதாக ஐதீகம். துளசி இலை பட்ட நீர் கங்கை நீருக்கு இணையான புனித தீர்த்தமாக கருதப்படுகின்றது. துளசி இலையை பூஜை செய்து வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். கன்னி பெண்கள் துளசியை வழிபட்டால் திருமண தடை நீங்கி நல்ல மன வாழ்க்கை அமையும். திருமணமான பெண்கள் துளசியை வழிபடுவதால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். வெளியில் இருந்து வீட்டுக்குள் வரும் புற அதிர்வுகள் கண்களுக்கு புலனாகாத வீச்சுக்கள் நிறைந்தவை என்றும் இந்த கெடுதல் நிறைந்த தீய அதிர்வுகளை அழித்து நல்ல அதிர்வுகளை தங்க வைக்கும் வல்லமை உடையது துளசி என்பது பழங்கால நம்பிக்கை. இதன் அடிப்படையில்தான் அந்நாட்டில் இல்லங்கள் தோறும் நிலைவாயிலிலும் நேராக முற்றங்களிலும் துளசி மாடம் வைப்பது கடைபிடிக்கப்பெற்றது. கண் திருஷ்டி, தீய எண்ண அலைகள் ஆகியவற்றை ஈர்க்கவல்ல அபார சக்தி உடையது துளசி. சுற்றுப்புறத்தில் உள்ள நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் துளசிக்கு உண்டு என்பதும், துளசி வாசம் நிறைந்த காற்றினை சுவாசிக்கும் போது சுவாச பாதையில் உள்ள கிருமி தொற்றுகள் அழிக்கப் பெறுகின்றன என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.